அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுன்னே சொல்லலாம். அதே மாதிரி அவசர பதிவும் கூட. உங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்குமே இந்த கடன் பிரச்சனை இருக்கு. ஒரு சிலருக்கு சமாளிக்கக்கூடிய வகையில சின்ன அளவுல இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு நிம்மதியை கெடுக்கக்கூடிய வகையில சமாளிக்கவே முடியாத அளவுக்கு தான் இந்த கடன் பிரச்சனை இருக்கு. இப்படி தீராத கடன் பிரச்சனை இருக்குன்னு சொல்றவங்க நாளைய நாளையும் இப்ப நான் சொல்ல போற நேரத்தையும் சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் அது படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு மார்ச் மாசம் 22ஆம் தேதி சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாம தேய்பிறை அஷ்டமி திதி நமக்கு இருக்கு. இந்த சனிக்கிழமை நாள் பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா தேய்பிறையில வரக்கூடிய இந்த அஷ்டமி திதி கால பைரவரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். தீராத கடன் பிரச்சனை இருக்கு, என்ன செஞ்சாலும் கடன் ஒழியவே மாட்டேங்குது. ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதே மாதிரி இந்த கடனால நிம்மதி கிடையாது. இன்னும் ஒரு சிலர் அவமானப்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுது. இப்படி இருக்கிறவங்க நாளைய நாள்ல, அதாவது தேய்பிறை அஷ்டமி திதி இருக்கக்கூடிய நாள்ல கால பைரவருக்கான வழிபாடுகளை செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறையும். அதுவும் தேய்பிறை அஷ்டமி திதியில வரக்கூடிய ராகு கால நேரம் இன்னமுமே சக்தி வாய்ந்தது. இந்த நேரத்துல உங்களால முடியும்னா சிவன் கோவிலுக்கு போய் பைரவருக்கான வழிபாடுகளை செய்யுங்க. இந்த நேரத்தை பயன்படுத்தி நிறைய பேருக்கு அனுபவபூர்வமா கடன் பிரச்சனை குறைஞ்சிருக்கு. அந்த வகையில நாளைய நாளையும் இந்த ராகு கால நேரத்தையும் தவற விடாதீங்க. நாளைக்கு ராகு கால நேரம் காலையில 9 மணியில இருந்து 10:30 மணி வரைக்கும் இருக்கு. சரி, நாளைக்கு இந்த டைம்ல எல்லாராலையும் கோவிலுக்கு போக முடியாது. இப்படி கோவிலுக்கு போக முடியாதவங்க கடன் பிரச்சனை தீர்றதுக்கு என்ன செய்யலான்னு தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பொதுவா தேய்பிறை அஷ்டமி திதியே சக்தி வாய்ந்தது. அதுலயும் சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அஷ்டமி திதி கூடுதல் சிறப்பு. அதனால இந்த நாளை தவற விடாதீங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கை இருக்கு. அது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த நாள்ல நமக்கு 888ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை வருது. இது எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு நமக்கு பங்குனி மாசம் 8ஆம் தேதி, அடுத்ததா சனிக்கிழமை. இது சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சனி பகவானுக்குரிய நம்பர் 8.
அதே மாதிரி இந்த அஷ்டமி திதி அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 8வது திதி. அந்த வகையில 888ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த 8ங்கிற நம்பர் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நம்பர்னே சொல்லலாம். வளங்களையும் பணத்தையும் செல்வத்தையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான நம்பர் தான் இந்த 8. சனிக்கிழமையோட அதுவும் அஷ்டமி திதியில வரக்கூடிய இந்த சேர்க்கை கூடுதல் சிறப்பு. இந்த மாதிரியான நாட்கள்ல பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். இந்த பிரபஞ்ச ஆற்றலை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு நிச்சயமா எல்லாருக்குமே பலன் கிடைக்கும். அந்த வகையில இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நாளைக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இந்த 3 பொருட்களை மட்டும் நீங்க சேர்த்துக்கிட்டாலே போதும், மேஜிக் போல உங்க வாழ்க்கை மாறும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனை தீரும்னு சொல்லி ஒரு சக்தி வாய்ந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. சரி, இந்த தீராத கடன் பிரச்சனை இருக்கு, என்ன செஞ்சாலும் சமாளிக்கவே முடிய மாட்டேங்குது, பண கஷ்டமும் தீர மாட்டேங்குதுன்னு சொல்றவங்களுக்காகவே நம்ம சேனல்ல ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் ஒரு மாசத்துக்கு 2 முறை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸுங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட ஹோம் பேஜ்ல ஜாயின் பட்டன் உங்களுக்கு இருக்கும். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் ஜாயின் பட்டனுக்கான லிங்க் உங்களுக்கு கிடைக்கும். தவறாம செக் பண்ணி பாத்தீங்கன்னா என்ன டீடைல்ஸ்ங்கிறத உங்களால தெரிஞ்சுக்க முடியும். சரி, இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தீராத கடன் பிரச்சனை தீர்றதுக்கு நாளைக்கு தேய்பிறை அஷ்டமியில வரக்கூடிய ராகு கால நேரத்துல நாம செய்ய வேண்டிய செலவே இல்லாத எளிமையான பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா, முக்கியமா கடன் பிரச்சனை இருக்குன்னு சொல்றவங்க தவறாம செஞ்சு பாருங்க. அதே மாதிரி பண கஷ்டம் இருக்கு, வீண் வரைய செலவுகள் இருக்கு, எப்பயுமே பண பற்றாக்குறை இருந்துகிட்டு தான் இருக்கு, வீட்டுல வறுமை தான் இருக்குன்னு சொல்றவங்களும் இந்த பரிகாரத்தை தவறாம ட்ரை பண்ணி பாருங்க. நாளைக்கு இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நாளைக்கு காலையில ராகு கால நேரம் 9 மணியில இருந்து 10:30 மணி வரைக்கும் இருக்கு. இந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு எழுதுறதுக்கு பேப்பர் தேவைப்படும். கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர், எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். பிளாக் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை மட்டும் யூஸ் பண்ண வேண்டாம். மத்தபடி வேற எந்த கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை வேணாலும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏதாவது நோட்புக் வச்சிருக்கீங்க, மந்திரங்களை எழுதுறதுக்கு நோட்புக் வச்சிருக்கீங்கன்னா அதை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. வேற எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவை கிடையாது. எப்பயும் போல செலவே இல்லாத பரிகாரம் தான் இது. ஆனா நம்பிக்கையோட ட்ரை பண்ணீங்கன்னா கை மேல பலன் நிச்சயமா கிடைக்கும். சரி, இப்ப நான் சொன்ன இந்த காலையில 9 மணியில இருந்து 10:30 மணிக்குள்ள நீங்க எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்க வீட்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்க வீட்ல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் செய்யலாம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் கால பைரவர்கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய கால பைரவருக்குரிய மந்திரத்தை 8 முறை ஒண்ணு பேப்பர்லயோ அப்படி இல்லைன்னா இப்ப நான் சொன்ன மாதிரி நோட்புக்லயோ நீங்க எழுதிக்கோங்க. அந்த மந்திரம் என்னன்னு இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். ஓம் கால காலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத். இந்த மந்திரத்தை 8 முறை எழுதுங்க. இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த மந்திரத்தை எழுதணும். எந்த இடத்துல இருந்து வேணாலும் நீங்க எழுதலாம். ஆனா பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தா எழுத வேண்டாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தா எழுத வேண்டாம். அதே மாதிரி நாளைக்கு காலையில நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தா இந்த மந்திரத்தை எழுத வேண்டாம். அப்போ எனக்கு பீரியட்ஸ் டைமா இருக்கு, எனக்கு கடன் பிரச்சனையும் சமாளிக்க முடியாத வகையில இருக்கு, நான் என்ன பண்ணட்டும், வேற ஏதாவது ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கட்டாயமா இருக்குங்க. அதையும் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் சொன்ன மாதிரி சுத்தமா இருக்கிறவங்க மட்டும் இந்த மந்திரத்தை 8 முறை எழுதிக்கோங்க. மனசுக்குள்ள இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நீங்க எழுதுங்க. மத்தவங்க என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டை ஏஞ்சல் நம்பரோட சேர்த்து 8 முறை நீங்க எழுதிக்கோங்க. அந்த சுவிட்ச் வேர்டு என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன், ஸ்கிரீன்லயும் தெரியும். Move on clear 888. இத 8 முறை எழுதினாவே போதுமானது. இப்படி எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை பைரவர்கிட்ட மனசு உருகி உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பரை நீங்க பத்திரமா எந்த இடத்துல வேணாலும் வச்சுக்கலாம். சுத்தமா இருக்கீங்க, மந்திரத்தை எழுதி இருக்கீங்கன்னா பூஜை அறையில கூட வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பணம் வைக்கக்கூடிய இடத்துல, பீரோல, பர்ஸ்ல, இப்படி எங்க வேணாலும் வச்சுக்கோங்க. இந்த பேப்பரை நீங்க எதுவுமே செய்ய தேவையில்லை, அப்படியே இருக்கட்டும். இந்த பேப்பர் தானா டேமேஜ் ஆயிடுச்சுன்னா மட்டும் இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நாளைக்கு சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதியில வர்ற ராகு கால நேரத்தை நீங்க சரியா இப்ப நான் சொன்ன மாதிரி பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். நாளைக்கு நீங்க கோவிலுக்கு போறீங்கன்னா கூட கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா இப்ப நான் சொன்ன மந்திரத்தை தாராளமா எழுதலாம். ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி.